இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத வசனம் 5ஆம் சங்கீதம் அதன் 11ஆம் வசனத்தின் முதல் பகுதியை ஒருவர் சத்தமா வாசிக்கலாம். தொடர்ந்து கீழே வாசிக்க வேண்டியது இருக்கும்.
உம்மை நம்புகிறவர்கள் யாவரும்
உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து
சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக.
எந்நாளும் கம்பீரிப்பார்களாக.
நீ
உம்மை நம்புகிறவர்கள் சந்தோஷித்து எந்நாளும் கம்பீரிப்பார்களாக என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தரை யாரெல்லாம் நம்புகிறார்களோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் நம்பி வாழ்கிறார்களோ அவர்கள் சந்தோஷிப்பார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.
அல்லேலூயா.
அவர்கள் எப்பொழுது சந்தோஷமா வாழ்வார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, அவர்கள் எந்நாளும் கெம்பீரித்து கர்த்தருக்குள்ளே மனமகிழ்ச்சியாக வாழ்வார்கள் என்றும் வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஆண்டவராகிய தேவனை இடைவிடாமல் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம்.
அல்லேலூயா.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சேவித்து அவருடைய வசனத்தை பின்பற்றி அவருடைய பிள்ளைகளாக வாழுகிறவர்களாக காணப்படுகிறோம். அப்படி தேவனுக்கென்று வாழுகிற நாம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல நாம் நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையே நாம் நம்பி வாழுகிறவர்களாக காணப்பட வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் அவர் மேல வைத்திருக்கிற நம்பிக்கையை விட்டு விலகக்கூடாது. எல்லா நேரங்களிலும் எப்பொழுதும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் நம்பிக்கொண்டிருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படி அவர் மேல நாம் நம்பிக்கை உள்ளவர்களாக இருப்போமானால், எல்லா காரியத்திலும் அவரை நாம் நம்பிக்கொண்டிருப்போமானால் ஆண்டவர் நம்மை சந்தோஷிப்பிக்க பண்ணுவார். நாம் சந்தோஷப்பட்டு களி கூறுகிறவர்களாக வாழ்வோம். அது மட்டுமல்ல, எந்நாளும் கம்பீரிக்கிறவர்களாக கம்பீர சத்தத்தோடு கர்த்தருக்குள்ளே அல்லேலூயா சொல்லி அவரை மகிமைப்படுத்தி மனமகிழ்ச்சியாக வாழுகிறதற்கு ஆண்டவர் கிருபை செய்வார். அல்லேலூயா. ஆகையால் தான் வேதம் சொல்லுகிறது, உம்மை நம்புகிறவர்கள் சந்தோஷித்து எந்நாளும் கம்பீரிப்பார்களாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. நம்முடைய நம்பிக்கை எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேலேயே இருக்க வேண்டும். நம்முடைய இரட்சகராகிய தேவன் மேலேயே நம்முடைய நம்பிக்கை எல்லாம் இருக்க வேண்டும். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல நம்பிக்கை வைத்து வாழ்வோமானால் ஆண்டவர் நாம் நம்பி இருக்கிற காரியத்தில் எல்லாம் ஒரு முடிவை உண்டு பண்ணுவார். நாம் நம்பி இருக்கிற காரியத்தை முடிவுக்கு கொண்டு வருவார். நம்முடைய நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. நாம் என்ன காரியத்தில் தேவனிடத்தில் நம்பிக்கை வைத்திருக்கிறோமோ அந்த காரியத்தில் அற்புதத்தை பெற்றுக் கொள்வோம், அந்த காரியத்தில் அதிசயத்தை காண்போம், அந்த காரியத்திலே நாம் நன்மையை பெற்று என்னாலும் கம்பீரித்து வாழும்படி ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளாகிய நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. கீழே வாசிக்கலாம்.
நீர் அவர்களை காப்பாற்றுவீர்.
நீர் அவர்களை காப்பாற்றுவீர். ஆண்டவரை நம்பி இருக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் காப்பாற்றுவார். அல்லேலூயா. நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு இடத்துல தலைகுனிந்து போவதில்லை. ஆண்டவர் நம்மை ஒருபோதும் அசைவுற விடமாட்டார். நாம் அழிந்து போகிறதற்கு அனுமதி தரமாட்டார். அல்லேலூயா. ஆண்டவர் நம்மை காப்பாற்றுகிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. யோபு பக்தன் சொல்லும் பொழுது இப்படியாக அவன் சொல்லுகிறான், நீர் எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயையும் பாராட்டினீர், உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றிற்று என்று சொல்லுகிறார்.
தயவு.
அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, யோபு பக்தனுடைய நம்பிக்கை எல்லாம் கர்த்தராகிய தேவன் மேலேயே இருந்தது. அவன் கர்த்தராகிய தேவனை நம்பிக்கொண்டிருந்தபடினால் சாத்தான் பலவிதமான தீமைகளையும் சோதனையையும் துன்பங்களையும் இழப்புகளை நஷ்டங்களை யோபுடைய வாழ்க்கையில கொண்டு வந்து ஆண்டவர் அவனை ஒரு தீமைக்கும் ஒப்பு கொடுக்காதபடி ஆண்டவர் அவனுடைய ஜீவனை காப்பாற்றினார், அவனுக்கு தயையை பாராட்டினார். ஆண்டவர் அவனுடைய ஆவியை காப்பாற்றி ஒரு காலமும் அழிவில்லாதபடி யோபு பக்தனை ஆண்டவர் வாழ வைத்துக் கொண்டிருந்தார் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்க முடிகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. யோபு பக்தனுக்கு வந்த பாடுகள் கஷ்டங்கள் எல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம். வேதத்திலே தியானித்து அதை நன்கு புரிந்திருக்கிறோம். அந்த சூழ்நிலையில யோபு பக்தன் கர்த்தர் மேல உத்தமமான நம்பிக்கை வைத்திருந்தான். அவன் கர்த்தரையே நம்பிக்கொண்டிருந்தான். சூழ்ந்திருந்த ஜனங்கள் எல்லாம் அவன் தேவனை தூஷித்து ஜீவனை விடுகிறதற்கு ஏதுவான வார்த்தைகளை பேசி அவனை வேதனைப்படுத்திக் கொண்டிருந்தாலும் அவன் தேவன் மேல வைத்த நம்பிக்கையை விட்டு அவன் விலகி போகவில்லை. அவன் தேவன் மேல வைத்த நம்பிக்கையில அவன் பற்றுதல் உள்ளவனாக இருந்தான். ஆகையால் எல்லா சோதனையிலும் ஆண்டவர் அவனுக்கு ஜெயம் கொடுத்தார். ஆண்டவர் அவனுக்கு ஜீவனை கொடுத்தார். அவனுக்கு தயையும் பாராட்டினார். அவனுடைய ஆவியையும் ஆண்டவர் காப்பாற்றினார். அவனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமையை ரெண்டத்தனையாக தந்தள்ளி இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை யோபுக்கு கொடுத்து ஆண்டவர் அவனை உயர்த்தி வாழ வைத்தார் என்று பார்க்க முடிகிறது வேத வசனத்தில். அல்லேலூயா. காரணம் என்னவென்றால் அவன் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை நன்மைகளை இரண்டத்தனையாக பெற்று அனுபவிக்கிறதற்கு தேவன் அனுக்கிரகம் செய்கிறதற்கு அவனுடைய வாழ்க்கையில் இருந்த காரணம் நல்ல பாருங்கள், பங்கு எதுவென்றால் அவன் நாம் கர்த்தர் மேல வைத்திருந்த நம்பிக்கைதான். அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் நானும் இடைவிடாமல் நம்முடைய தேவனை நம்பிக்கொண்டிருப்போமானால், நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்துவை நம்பிக்கொண்டிருப்போமானால், ஆண்டவர் நமக்கு நூறத்தனையான ஆசீர்வாதங்களை நன்மைகளை தருவார். ஆண்டவர் நம்மை எந்நாளும் காப்பாற்றுவார். அல்லேலூயா. அவர் நம்மை எந்நாளும் போஷித்து பராமரித்து காப்பாற்றுவார். வேதத்தில் எபேசியருக்கு எழுதின நிருபத்துல 5ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கிறிஸ்துவானவர் சபையை போஷித்து காப்பாற்றுகிறது போல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சரீரமாகிய சபை மக்களை அவர் போஷித்து காப்பாற்றுகிற தேவனாக இருக்கிறார். நீங்களும் நானும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய சபை மக்கள், அவருடைய சரீரத்திற்கும் அவருடைய எலும்புக்கும் உரியவர்கள். ஆகையால் அவர் நம்மை போஷித்து எந்நாளும் காப்பாற்றுவார். அல்லேலூயா. அவர் நம்முடைய எல்கையில் வாசமாயிருந்து நம்மை காப்பாற்றுவார். அல்லேலூயா. கீழே வாசிக்கலாம்.
உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக.
உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக. உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மிலே களி கூறுவார்களாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தை நாம் நேசிக்க வேண்டும். கர்த்தராகிய தேவனை நாம் நேசிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு எழும்பி பேதுருக்கு தரிசனமான பிறகு பேதுருவை நோக்கி ஆண்டவர் கேட்கிறார், நீ என்னை நேசிக்கிறாயா என்று ஆண்டவர் பேதுருவினிடத்தில் கேட்கிறார். பேதுரு இயேசுவை நோக்கி சொல்லுகிறான், நான் உம்மை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறான். இரண்டாவது முறையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேதுருவை நோக்கி, நீ என்னை நேசிக்கிறாயா என்று சொல்லி ஆண்டவர் பேதுருவை நோக்கி கேட்ட மாத்திரத்திலே பேதுரு சொல்லுகிறான், நான் உம்மை நேசிக்கிறேன் என்கிறதை நீர் அறிந்திருக்கிறீர். அல்லேலூயா. மூன்றாவது ஆண்டவர் பேதுருவை நோக்கி கேட்கிறார், நீ என்னை நேசிக்கிறாயா என்று சொல்லி. அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படியானால் இயேசு கிறிஸ்துவினுடைய ரட்சிப்பை பெற்று அவருடைய பிள்ளைகளாக வாழுகிற நாம் அவருடைய ஊழியத்தை செய்கிறதற்கு தாயின் கர்ப்பத்தில் உருவாகிறதற்கு முன்பாக தெரிந்து கொள்ளப்பட்டு ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறதற்காக அழைக்கப்பட்டு ஏற்படுத்தப்பட்ட பிள்ளைகளாகிய நாம் அவருடைய ஜனங்களை மேய்க்கிறதற்காக சகலவித சத்தியத்திலும் ஜனங்களை நடத்தும்படியாக ஆண்டவருடைய வருகையிலே கர்த்தருடைய ஜனங்கள் கறை திரை பிழை முதலானவைகள் ஒன்றுமில்லாதபடி மகிமை உள்ள மணவாட்டி சபையாக தேவனுக்கு முன்பாக நிலைநிறுத்துகிறதற்கு நாம் தேவனுக்கு ஏற்ற கண்காணிகளாக, மேய்ப்பர்களாக இருந்து ஊழியம் செய்கிறவர்களாக செயல்பட வேண்டும். அதற்கு நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நேசித்து அவரை பின்பற்றுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவரை நேசிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறவர்கள் நாம் அவருக்குள்ளே களிகூர்ந்து கொண்டிருப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள் என்று சொல்லி வாழுகிற ஜனங்கள் ஏராளம் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லாருடைய வாழ்க்கையின் முறைமையை நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அவர்கள் இயேசுவை நேசிக்கிறவர்களாக காணப்படவில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவை நேசிக்க வேண்டும். இயேசுவை நாம் நேசிப்போமானால் இயேசு நாம் கை கொள்ளும்படியாக தந்திருக்கிற சத்திய உபதேசத்தை கை கொண்டு நடக்கிறவர்களாக வாழ்வோம் என்கிறது நிச்சயம். இன்னைக்கு பலர் இயேசுவை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறார்களே, ஆனால் அவருடைய சத்திய உபதேச வசனத்தை கேட்டு அதை கை கொண்டு நடக்கிறதற்கு மனதற்றவர்களாக இந்த உலகத்தை நோக்கி பார்த்து உலகத்தின் சிற்றின்பங்களை அனுபவிக்கிறதற்காக இந்த உலகத்திற்கு நேராக கடந்து செல்லுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறவர்களாக வாழணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிற தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வருகை பரியந்தமும் நாம் ஒரு இமை பொழுதில மறுரூபமாக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவுடைய சாயலை தரித்துக் கொண்டு அவருடைய பிள்ளைகளாக அவரோடு எடுத்துக்கொண்டு அவருடைய மகிமை ராஜ்யத்தில் பிரவேசித்து நித்திய நித்திய காலம் வாழுகிற அந்த நல்ல நேரம் வருகிறது வரையிலும், அந்த வேளை வருகிறது வரையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சத்திய உபதேசத்தை கை கொண்டு அவரை பின்பற்றி அவரை நேசிக்க வேண்டும். அல்லேலூயா. அப்படி நேசிப்போமானால் நாம் எப்பொழுதும் கர்த்தருக்குள்ளே களிகூர்ந்து வாழ்ந்து கொண்டிருப்போம். அல்லேலூயா. கரங்களை தட்டி சொல்லுங்க அல்லேலூயா. கரங்களை அசைத்து.